சும்மா இருக்கு.
நல்ல வேலை.
ம்
எங்க மூடி இல்லையா அதுக்கு?
ம் ம் வச்சுறாத.
ஏன் மூடி உள்ளதை வச்சுக்க வேண்டியதானே? ஏற்கனவே ஒன்று வச்சுருந்தீங்களா? அது வேற என்னையா?
அது என்ன மூடி ரெடி பண்ணல.
பண்ணாமே வச்சுக்கிட்டே இருக்கீங்களா? டபக்குன்னு நல்ல வேலைன்னு சொன்ன நான் வாட்டுக்கு ஊற்றிருப்பேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு மண்பானையில் மீன் குழம்பு. ஜீரகம்லாம் போடுங்க. கடு சீரகம், வெந்தயம், ஜீரகம், கடுகு. அடுப்பு தான் எரியுது. ஆனால் என் சட்டி காயறதுக்கு சுற்றி தான் காயுது.
குடி தண்ணி எடுத்துக்கோமா.
சுடலை நல்லா இருக்கு. போடுங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. மண் சட்டி மண் சட்டி தான். யாரோ விருந்தாடி நானே வந்துட்டு வேற யாரோ ரெண்டு பேரும் வரா மீன் குழம்புக்கு. போய் சாப்பிடுங்க, நீங்கள், நான் பார்த்துக்கிறேன். தாளிச்சு விட்றேன். ஜோடியா ரெண்டு பேரும் வந்திருக்கா
இது
மேலே.
இது வைக்கல,
ம்
இது வைக்கல வந்துருக்கா. தக்காளி போதுமா பத்தாத?
போ எது வைக்க?
இது வைக்கல. வேற என்ன? ஏய், இந்த கரைச்சதுலேயே சக்கையிலே தண்ணி ஊற்றுங்க. அருவி கொடுத்தானா நாய் அப்படியே துவரி இறங்கி இருக்குமே.
மிளகாப்பொடி மல்லிப்பொடி உள்ளே இருக்கோ.
ம்
சல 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 மீன் குழம்பு. இந்த பட்டை தான் நல்லா எரியுது விரைவோட.
ஏ, அதை வைக்காத, போட்டு அடிக்கும் குழம்பு. என்ன பண்ணுறீங்க?
நான் சொன்னேன்ல, எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் நான் அடுப்பு எரியும் போது புகைச்சி தடிக்கும் புகைச்சி தடிக்கும்னே சொல்லுவாங்க. நல்லா மணமா வெங்காய மணம். அன்னைக்கே கேட்டியா மாட்டணும் மாட்டணும்னு. சூப்பராக வதங்கட்டும்.
ம்
அன்னைக்கே மாட்டணும் சொல்லவும் மாட்டிருப்பியே நினச்சேன் நான். பரவாயில்ல, வெயில் இல்லாமல் இருக்கே.
வெள்ளை பூ இப்படித்தானா?
ஆ வெயிலாக இருந்துச்சுன்னா அவ்வளோதான். முஸ்லீம்லாம் தேங்காய் பால் இல்லாமல் சமைக்கவே மாட்டான். அதுதான் அவ்வளோ அழகாக கலராக கொழு கொழுன்னு இருக்கிறான். எண்ணெய் நிறையா ஊற்றியாச்சு.
இந்த சட்டி நல்லா பெருசாக ஒரு கிலோ போட்டு வைக்கலாம் நல்லா.
பாப்பாவுக்கு தனியாக எடுத்துங்க மீன். ஏன்னா எல்லா மீனோடையும் ஒன்றா போட்டு குழம்பு வைக்கக்கூடாதுல்ல.
ம் அப்போ எடுத்துருங்க.
ஆ தனியாக
அதான் வறுக்கிற மீனில் இருக்குல்ல,
வறுக்கிற மீனா?
அதில் எடுத்துக்கிற வேண்டியதானே. இது இது வந்து இதில்
ஆமாம் ஆமாம்.
மண்டை தான்.
ஏம்மா வறுத்து ஊற்றுறியா குழம்பு வச்சு ஊற்றுறியா? குழம்பு வச்சா தானே சாரி கொடுக்கலாம். பாப்பா
தக்காளியே போடுவோம். சாப்பிடுங்க நீங்கள் போய், மணி ஆயிடுச்சுல, போங்க.
கறி போயிடாம மசாலா போடு.
தக்காளி வதங்கட்டும்.
அதுதான் கருகி போயிடாம இந்த இருக்கு தண்ணி கருகிடுச்சுன்னா நமக்கு ஏன்னா விறகு எடுப்பு மலை மலைன்னு ஏறி.
உப்புங்க, உப்பு போட்டால் தான்.
அந்த மட்டை வைக்கவே கூடாது. மட்டையை எடுத்து இதில் வை.
உப்பு எடுங்க, உப்பு போட்டால் தான் தக்காளி.
அந்த மட்டையை எடுத்து வை. என்ன மட்டையில் மட்டையை வெளியில் எடு.
விறகுங்க.
விறகு தான் எடுத்தாங்க.
இது போது இது வந்து இது இது தென்னை மட்டையா?
ஆமாம், கலக்கு வச்ச மட்டை தான்.
விளக்கு வச்ச மட்டை. அதான் நல்லா எரியுது. உப்பு போடல இல்லை, கொஞ்சம் உப்பு போடுவோம், அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இவ்வளோ நேரம் வதங்குறதுக்கு உப்பு போட்டிருந்தா போட்டேன் போட்டேன் போட்டிருந்தா நல்லா வதங்கியிருக்கும். அப்படி அந்த காலத்தில் இப்படி தான் மண் சட்டியில் வச்சுட்டு குழம்பு சல சல சலன்னு சவுண்டு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனல். மஞ்சத்தூள் போடணும்.
இந்த குழம்பு மஞ்சத்தூளே போதும், நல்லா தான் நான் நடக்கும்.
ம் நீங்களும் இந்த சட்டியில் வச்சிருக்கலாம்.
என்ன கொஞ்சம் போட்டு
அது என்னமோ குண்டான் சட்டிக்குள்ள இத்துன்னு போட்டு வச்சது மாதிரி. இது நல்லா கலங்கமலம் கலங்கம்.
தென்னை மட்டையை எடுன்னு சொல்லிட்டேன். மானத்தை கடுத்து மாட்டை வந்து ஊற்றிட்டாங்க.
பிளாஸ்டிக் இங்கே கிடக்கா அந்த ஊதுறது, இந்த ஊதுறது மாதிரி பிளாஸ்டிக்கில் இதான் ஊதுறது. ஹாய் எல்லாருக்கும், மணி என்னன்னு தெரியல. காலை வணக்கம். பா மதிய சமையலுக்கு மீன் குழம்பு, வஞ்சனை மீன், கும்லா மீன்.
பா சூடாக இருக்கு. அம்மா மிளகாத்தூள் மட்டும் மல்லித்தூள் போடுங்க. இன்னைக்கு அவ்வளோ சூப்பராக சமைப்பாங்க சமையல் எங்கள் அம்மா.
போடவா?
ம் அந்த மீனுக்கு ஏற்றாப்புல போடுங்க.
எங்க மீன்?
அந்த சட்டிக்குள்ளே இருக்கிறதே கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட வைக்கணும்ல, அதுக்கு அதான் பெரிய சட்டியில் வச்சுருக்கோம் நாங்கள்.
ஆமாம், நீங்கள் அண்டாவில வச்சிய தண்ணி. காரம் காரம்.
போடுங்க ரெண்டையும்.
ம் காரம் சுருக்குன்றதுல அப்படி இருக்கும் இல்லைங்களா?
நல்லா வதங்குது. இப்படித்தான் நல்லா வதங்கினாதான் நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றுங்கப்பா. கரண்டி ரொம்ப ஆவி அடி. போதும் போதும்
பெரிய கரண்டி எனக்கு எடுத்து தரவா?
போதும் போதும். இன்னும் என்ன, அவ்வளோதானே, வதங்கிடுச்சு.
கீழே கரண்டி எடுத்து மிளகாத்தூள் தான் பத்தாதோ? எப்படி நக்கி பாருங்க.
ஆ கரண்டி சுடுது.
சுருக்குன்ற கண்டு. ஆ ம் ஆ இன்னும் ரெண்டு போடுங்க.
ஆ சுருக்குன்னு தான் நல்லாயிருக்கு.
கலக்கி.
இந்த மாதிரி சட்டிலாம் பார்வதி அம்மா தான் வைப்பாங்க. ஒரு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு போட்டு வைப்பாங்க பாருங்கள். சூப்பர். லைக் பண்ணுங்க. வாவ், அடுப்பில் தெரிச்சிருச்சு.
என்ன
நீங்கள் பாருங்கள், நல்லா தான் இருக்கும்.
பரவாயில்ல.
நல்லா கெட்டியாக சூப்பராக இருக்கும். நம்மளே வைக்கிறனால தான் இன்றைக்கி இங்கேயே மீன் குழம்பு வச்சாச்சு. சூப்பர்.
புரியுதுங்க. ம் தண்ணி பத்தாது எங்கே ஊற்றாது. நல்லா அப்படி பத்தாது மாற்றி வந்து
இது போடுங்க. ஆமாம், மீன் போட்டால் பத்தாதுல,
புளி போதுமான்னு பாரு.
புளி பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை சுருக்கு ஊற்றியலா எப்படி?
சுருக்குன்னு தானே மீனுக்கு நல்லா இருக்கணும்.
ரொம்பவும் சுருக்குது நல்லா இருக்காதுல பாரு.
தொட்டு பாரு.
எங்கள் அம்மா குழம்பு வைக்க சொன்னா நீங்கள் பாரு, அதை பாருங்க, இதை பாருங்க, நம்மெல்லாம் போட்டு போட்டுட்டு பாரு அப்படின்னு சொல்லுவா. பாருங்க மீன் குழம்பு எவ்வளோ கெட்டியா. உப்பு தான் பத்தாது. அது என்னமோ ரெண்டு மூணு கிலோ ஒரு கிலோ கூட இருக்காது. ஒரு கிலோ தான் இருக்காது. நான் சந்தையில் வாங்கினது தானே வச்சுருக்கேன். சந்தையிலேயே நான் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துடுறேன்.
பேசிட்டு இருந்ததான் எனக்கு சொல்லாம.
சந்தையில் அந்த அவர்கிட்ட இருக்கும் நல்லா இருக்கும் புளி. எல்லாம் தான் இரநூறுவா விற்கிதுகளே.
மஞ்சள் பொடி போடல, போடல.
போடல, மஞ்சளாக தான் இருக்கு.
போதுமா குழம்பு?
ஆ போதும். நாங்கள் வைக்கும்போது மட்டும் இப்படி கெட்டியாக வர மாட்டேது, தண்ணியாக வருது.
வரும் கெட்டியா காய் தான்.
உப்பு இருக்கா? கொட்டிக்கிட்டே இருக்கிறீங்க மஞ்சத்தூள் மிளகாத்தூள். நாங்கள் கொஞ்சமாக போடுறோம்.
அது தக்கன அந்த மீன் தக்கன போட வேண்டியது. குடிச்சு பாரு இந்த பக்குவத்தை, இந்த பக்குவமும் மீன் குழம்பு பாரு என்ன கரெக்டாக இருக்காங்க.
ம் சூப்பர்.
தண்ணி போதுமா? இன்னும் கொஞ்சம் ஊற்றுவா?
ஊற்றுறனாலும் ஊற்றுங்க, தண்ணியை ஊற்றுங்க நிறைய.
ரொம்பவும் தண்ணியாக ஊற்றினா நல்லா இருக்காது மீன் குழம்பு.
கொதிக்கணும்ல, கொதிக்கையில் வத்திரும்ல. பரவாயில்ல, வெயில் அடிக்காமல் இருக்குல்லன்னா அது சமைக்க முடியாது.
ரொம்பவும் தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது குழம்பு.
போதும் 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 போதும்.
ஆமாம், பூ
கட்டியாக தான் கரெக்டாக. போய் சாப்பிடுங்க.
குசு பைய தனியாக தானே சாப்பிட்றேன்.
ஆமாம்,
போதுமா நல்ல தண்ணி?
நல்ல விறகு. அந்த காலத்தில் அந்த நல்ல இது காளி கோயிலுக்கு அடக்கும் இந்த விறகு.
எங்கள் அப்பா எங்கள் அப்பா மாதிரியே குசு பைய சாப்பிட்றது.
அப்படியே உடைக்காம அப்படியே எடுத்து எடுத்தாந்து வைக்கிறது.
தண்ணியாக குழம்பு ஊற்றிக்குவார் தாத்தா.
இது இந்த விறகு இப்போ எங்கேயா இதுக்குள்ள கிடக்கும் நிறையா, அப்படியே காஞ்சி போய் கிடக்கும். அடிக்கடிக்கு தூக்கிக்கிட்டு வர்றது இந்த விறகு.
ஒரு மனுஷன் எப்படி பண்றேன்னா அதே மாதிரி பார்த்து பார்த்து பண்ணணும். ஏய், இந்த பிள்ளை இவ்வளோ இட்லி இருக்கு, நீ சாப்பிட்டியா இல்லையா?
ம்
ஆ, ஒரு இட்லி எடுத்து வந்துருக்கலாம்ல. கேட்டாங்க சாப்பாடு.
ம்.
பால் ஊற்றியில கூட எனக்கு வன்னி அப்படி இது இப்போ ரொம்ப மண்ணங்கட்டு உனது வாங்கி
மீன் பார்த்தா ஆமா அது
யா யார்கிட்ட கொஞ்சமா வாங்குனீங்க அப்படின்னு. இல்லை, பால் ஊற்றியில விட மூணாவது.
மீன் மீன் நான்வெஜ் தானே இப்ப எல்லாருமே விரும்பி சாப்பிடுறது.
இப்போ நாங்கள் ரொம்ப காய்தான். ஏன்னா உடனே வறுமை நேரம் கேட்பாங்க, டைப் பண்ணணும் இங்கே என்னை மானத்தை கொடுத்து
மீனை மா மீனை காமிப்போம். மீனை பாருங்க, இந்த மீன் தான் குழம்பு. இங்க ஃபேன் ஓடுது இருக்கு யாருக்கு இது? இது வஞ்சனை மீனுடைய மண்டை.
இங்கிட்டு இருக்குமா?
இது என்ன மீன்? எல்லாம் கலந்துருக்கோ? முட்டை பாறாவும் வாங்கினீங்களா?
பாரு.
இந்தா. அப்ப இது என்ன கும்பலாவா? இது இதான் கும்பலாவா? ஆ, இந்த அப்ப இந்த இதுல சதி சைடுல இருக்கிறது முட்டை பாறாவா? அந்த தோல் மாதிரி இருக்கும்ல, முள்ளு மாதிரி லைட்டா.
போ, உங்களை குழம்பு.
மொத்தத்துல கும்பலான்னு சொன்னாலும்
இது மாவுளா.
மீன் வாங்கினா சமைச்சு சாப்பிடதான் தெரியும் எந்த மீன்.
வஞ்சர மீன் ஒரு டேஸ்ட் தான்.
தயிர் வாசனை.
என்னம்மா?
தண்ணி வாசனை வரல, பளிச்சுன்னு இருக்கு தண்ணி. அப்பா நல்லா கொதிச்சு வத்திடுச்சு.
சமைக்க நம்ம போர்லயே புடிச்சுக்கலாம்ல தண்ணி நம்ம போர்லயே புடிச்சுக்கலாம்ல.
ம், இன்னைக்கு மட்டும், இன்னைக்கு மட்டும்.
ஆ, அப்புறம் மோட்ரு போட்டு அங்க டைரக்டா புடிச்சுக்கிட்டாங்க சமைக்கிறதுன்னு கேக்குறேன்.
அது பிடிச்சிக்கலாம்.
ம்,
அப்புறம் ஏன் அங்க போய் தூக்கிட்டு வர்றீங்க? நேத்து கொஞ்சம் இதா வரணும் தண்ணியா மீன்லாம் தெளிவா இருக்கு.
அண்ணி கல்யாணத்துக்கே நம்ம போர்ல என்ன கொண்டு போனோம்?
ம்.
மண்டப தண்ணி.